அதாவது இஸ்ரேலை பொறுத்தவரையில மத்திய கிழக்கு நாடுகளில் ராணுவத்திற்கு அதிகமாக செலவு செய்கிற இரண்டாவது நாடு இஸ்ரேல். அதாவது மத்திய கிழக்கிலேயே அதிகமாக இராணுவத்திற்கான செலவுகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு இருக்கும்னா சவுதி அரேபியா தான். அதிகமான ஆயுத இறக்குமதி செய்யக்கூடிய நாடு சவுதி அரேபியா தான். அது எல்லாத்தையும் இறக்கி வச்சுக்கிறவாங்க, இறக்கி வச்சு சாம்பிராணி புகையை போட்டு அப்படியே வச்சுக்கிறவாங்க. காசா போருக்கே தேவைப்படாத ராணுவ தளபாடங்கள் எதுக்கு தேவைப்படும்? அதை அப்படியே வச்சு அப்படி வச்சுக்கிறவாங்க, அதை எங்கள்கிட்ட இருக்குது என்று காட்டிக்கொள்வதற்காக. அவர்கள் தான் மத்திய கிழக்கிலேயே மிக பிரம்மாண்டமான ராணுவம் யாருன்னு கேட்டா சவுதி அரேபியா. அதற்கு அடுத்ததாக ராணுவத்திற்கு அதிக செலவுகளை செய்யக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னா இஸ்ரேலுடைய ராணுவம். குறிப்பாக 2023 அவர்களுடைய ராணுவத்திற்கான செலவீனம் 27 பில்லியன் US டாலர்கள் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்போது 2024க்கான புதிய பட்ஜெட்ல 24% ராணுவ பட்ஜெட் அதிகரிக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அவங்கள பொறுத்த அந்த ராணுவ பட்ஜெட் வந்து நாட்டுக்கு ஒரு தலையீடியாக வந்து நிற்காத காரணம் என்னன்னா, அதுல அதிகமான செலவீனத்தை அமெரிக்காவே கொடுத்துருவான். அதனால் அவங்க எவ்வளவு செலவு வந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு செயல்படுவாங்க. ஆனாலும் அவர்களுடைய ராணுவ தேவை அதிகரிக்கிறது. காரணம் என்னன்னா, காசா வார் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நெதன்யாகு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறாப்லன்னு கேட்டா, அடுத்தபடியாக ரஃபா மீதும் காசா மீதும் அதிகமான ராணுவ அழுத்தங்களையும் அரசியல் அழுத்தங்களையும் கொடுக்க இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாரு. இதுல இந்த ராணுவ அழுத்தத்தை கொடுக்கலாம், அரசியல் அழுத்தம் எல்லாம் சரிப்பட்டு வராது. அரசியல் அழுத்தம்னு என்ன சொல்றாருன்னா, அதாவது ஹமாஸுக்கு நெருக்குதல் கொடுப்பது, நீங்க இதை பண்ணணும் என்று சொல்லி வேற வேற நாடுகளை வைத்து நெருக்குதல் கொடுப்பது, அதுக்கெல்லாம் மசியக்கூடிய ஒரு ஆட்கள் கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்தவரையில் அவங்களுக்கு ஈரான் வெளிப்படையாகவே துணை நிற்கிறது. தற்போது டர்க்கி வெளிப்படையாகவே துணை நிற்பதாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தைகள் என்கிற வகையில் கத்தார் அவர்களோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் தேவையான பலத்தை அவர்களுக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால யாருமே இல்லைன்னா நாங்க நிப்போம்டா அப்படின்னு சொல்லித்தான் அவங்க களத்திலே இறங்கி இருக்கிறாங்க. அந்த மாதிரி இறங்கி இருக்கிற காரணத்தினால இந்த அரசியல் பிரஷர்ல ஹமாஸ் தலைகுனிவை சந்திக்கிற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் இவ்வளவு நாட்களில் அது நடந்திருக்கும். இதே நேரத்தில் மிலிட்ரி வழியாக ராணுவ ரீதியிலான அழுத்தத்துக்கு ஹமாஸ் அடிபணியும் என்று இருந்திருந்தால் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் பச்சையாக கொல்லப்பட்டார்கள். அந்த நேரத்திலேயே அவர்கள் அடிபணிந்திருப்பார்கள். அப்படி ஒன்றுமே நடக்கவில்லை. யஹியா சின்வாரை பிடிப்பதாக சொன்னார்கள், ஹமாஸினுடைய தலைவரை அடக்குவதாக சொன்னார்கள், முகமது தெய்ஃபை பிடிக்கப் போகிறோம் என்று சொன்னார்கள். எல்லாமே அப்படின்னு கேட்டா கதை கதையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒன்றுமே நடக்கவில்லை. இப்ப நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, ராணுவ அழுத்தத்தை அதிகரிக்க போறோம்னா என்ன ஒன்று பண்ணுவாங்கன்னா, அப்பாவி பொதுமக்கள் மீது இன்னும் கூடுதலான தாக்குதலை நடத்துவார்கள். அதனூடாக அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிப்பார்கள். இந்த அநியாயத்தை வேணும்னா அவன் செய்யலாமே தவிர வேறு எதுவும் அங்கே செல்லுபடியாகாது. இப்படி ஒரு அறிவித்தலை இன்றைக்கு நெதன்யாகு வெளியிட்டிருக்கிறார்.